ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹாப்பி நியூஸை மட்டும்தான் இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் தமிழில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் என்ன நியூஸ் அப்படிங்கிறது. ஸோ monetization எனக்கு கிடச்சிச்சிங்க. ஆனால் அதை அப்ளை பண்ணி எனக்கு அது கிடைக்கிறதுக்கு எப்படி சொல்கிறது, இந்த மாதிரி சொல்லுவாங்களே, ஏதோ ஒரு யுகமே ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி எனக்கு ரொம்ப லாங் டைம் எடுத்துச்சு. எனக்கு அவ்வளோ சீக்கிரம் monetization கிடைக்கவே இல்லை. நான் ரொம்ப போராடி தான் இந்த monetization கிடச்சிது. ஸோ இந்த monetization அப்ளை பண்ணி எனக்கு நிறைய டைம் ரிஜெக்ட் ஆகிடுச்சு. ஸோ அதுலேருந்து என்ன எப்படி அந்த Solution எனக்கு தேடி கொண்டு வந்தேன், எப்படி நான் திருப்பி மானிட்டைசேஷனுக்கு ரீஅப்ளை பண்ணேன், எப்படி என்னன்றது ஃபுல்லாக டீட்டெயிலாக நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த July twenty fifth sorry July fifteen two thousand twenty five இப்போ போச்சு இல்லையா, இந்த ஜூலை ஃபிஃப்டீன்த்து. இதில் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நிறைய அப்டேட்ஸ் கொண்டு வந்தாங்க. நிறைய அப்டேட்ஸ் கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து youtube சேனலை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்னாச்சு பட்டு
பார்க்கணும்.
நான் அப்புறமா வரேன் போங்க.
சரி, நான் பார்க்குறேன்.
ம் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த ஜூலை ஃபிஃப்டீன் இப்போ போச்சு இல்லையா இந்த மந்த்து. இதில் பார்த்தீங்கன்னா யூடியூபுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா யார் பார்த்தாலும் யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனாலே இந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னால் பார்த்தீங்கன்னா monetization நான் ஆரம்பித்து ஒரு த்ரீ இயர்ஸ் கிட்ட ஆகுது. ஆ த்ரீ இயர்ஸ் இருக்கும் நான் நான் ஸ்டார்ட் பண்ணி. ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு ஒரு ஐடியா சுத்தமாக எதுவுமே இல்லை. எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், யார்கிட்ட போய் கேட்குறது, என்ன எது, ஒரு ஐடியாவும் எனக்கு இல்லைங்க நிஜமாக உண்மையாக சொல்லணும்னா. சரி, நம்ம கிட்ஸ் கார்ட்டூன் வீடியோஸ், கிட்ஸு ரிலேட்டடாக ஸ்டோரிஸு, ரைம்ஸு, ஸோ இதெல்லாம் பற்றி நம்ம போடலாம் அப்படின்ற மாதிரி நான் யோசித்தேன்.
அம்மா.
சரி, நம்ம ஏன்னா வந்து ரிலேட்டிவ்ஸ் நல்ல ஃபேஸை காமிக்கக்கூடாது அப்படின்றத நான் யோசித்தேன். யோசித்து சரி ஃபேஸை காமிச்சா ஏதாவது இஷ்யூஸ் வருமோ அப்படின்ற மாதிரிலாம் நான் பயந்தேன். அதனால சரி ஓகே, ஃபேஸை காமிக்காமல் எப்படிலாம் நம்ம கண்டென்ட் க்ரியேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது சரி ஓகே கிட்ஸ் வீடியோ பார்ப்போம். நான் கிட்ஸுக்கான இருக்கும் இல்லையா அந்த ஸ்டோரிஸ் ரைம்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ நான் அந்த மாதிரி வீடியோஸ்லாம் நான் நிறைய பார்த்தேன். ஸோ இந்த மாதிரி நம்ம க்ரியேட் பண்ணி போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் எப்படி எடிட் பண்ணுறது, என்ன ஏது எல்லாமே அந்த மாதிரி நான் பார்த்துட்டு இருந்தேங்க. ஸோ பார்த்துட்டு சரி ஓகே நம்மளுக்கு இது ஓகேவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் குழந்தைங்களோட கிட்ஸ் புக் அந்த ரைம்ஸு ஸ்டோரிஸ் புக்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ நான் அதெல்லாத்தையும் எடுத்து ரீகால் பண்ண ஆரம்பித்தேன். அதுலேருந்து நான் ஸ்டோரிஸ் எல்லாம் படித்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போயுமே வந்து எடிட்டிங்கு கேன்வா ஆப் தான் யூஸ் பண்ணுவேன். அது நல்லாவே இருக்கும் கேன்வா ஆப். நீங்களும் ட்ரை பண்ணி பா யூஸ் பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணவங்களுக்கு அது தெரியும். அதில் நிறைய ப்ரோலாம் இருக்கும். ஸோ ப்ரோலாம் விட்டுட்டு வெறும் ஃப்ரீ இது மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு இந்த கேன்வா ஆப் தான் யூஸ் பண்ணுவேன். அதில் வந்து கார்ட்டூன் பிக்சர்ஸ்லாம் நிறைய இருக்கும். இது இல்லாமல் பின் இன்ட்ரெஸ்ட் ஆப் எடுப்பேன். பின் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து நிறைய இமேஜஸ்லாம் சூப்பர் சூப்பராக நல்லா நல்லா குவாலிட்டியாக ஹெச்டி குவாலிட்டியில் நல்லாயிருக்கும். ஸோ பின் இன்ட்ரெஸ்ட் ஆப்பில் இருந்து நான் நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்து கேன்வாவில் போட்டு எடிட் பண்ணி ஸ்டோரிக்கு வந்து என்னோடய வாய்ஸ் தான் கொடுப்பேன். நான் என்னோடய ஓன் வாய்ஸ் தான் கொடுப்பேன், ஏஐலாம் கொடுக்க மாட்டேன். என்னோடய ஓன் வாய்ஸ் கொடுத்து நான் எல்லாமே ப்ரி பக்காவாக ப்ரிப்பேர் பண்ணி நான் போட்டுருவேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வியூஸ் எனக்கு அள்ளுச்சு, நான் சும்மா சொல்ல மாட்டேன். வியூஸ் எனக்கு எக்கச்சக்கமான வியூஸ் போச்சு.
இந்த க்ரோ அந்த ஸ்டோன் போடும் இல்லையா, அந்த ஸ்டோரிக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன் பாயிண்ட் டூ லேக்ஸ். அது வந்து எனக்கு ஃபோர்த்து ஸ்டோரியோ தேர்ட் ஸ்டோரின்னு நினைக்கிறேன். So one point two lakh views எனக்கு அதில் போச்சு. பட் எனக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து லாங் ஸ்டோரி கிடையாது, ரொம்ப ஷார்ட் ஸ்டோரி தான். ஸோ ஒரு நிமிஷம் இந்தாங்க. ஸோ அது வந்து ஷார்ட் ஸ்டோரி தான். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு வாட்சஸ் ரொம்ப கம்மியாச்சு. ஏன்னா வியூஸ் நிறைய இருந்தாலுமே அது ஒரு one one minute thirty செகண்ட்ஸான story தான் அது. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. நான் நிறைய கிரியேட். அப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா நான் அந்த பின் இன்ட்ரெஸ்ட் ஆப்லேருந்து நான் இமேஜ் எடுத்து போடும்போது எனக்கு அதுக்குமே எனக்கு காப்பிரைட் அந்த மாதிரி வந்துச்சு. ஸோ பேக்ரவுண்ட் மியூசிக்கு நான் வந்து யூடியூப்லேருந்து தான் எடுப்பேன். ஸோ பேக்ரவுண்ட் மியூசிக் நான் அந்த மாதிரி போடும்போது எனக்கு காப்பிரைட் அந்த மாதிரிலாம் நிறைய வந்துச்சு. சரி ஓகே, என்னடா இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுவே நான் ஒரு எயிட் நைன் மந்த்துக்கு நான் அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நான் போட்டுட்ருப்பேன். ஸ்டோரிஸில் நிறைய இருக்கு இல்லையா, ஸோ குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டோரிஸ், பட் எல்லாமே இங்கிலீஷில் தான் இருக்கும். வியூஸ் போச்சுங்க, சும்மா சொல்ல மாட்டேன், வியூஸ் போச்சு. பட் எனக்கு எல்லாமே வாட்சர்ஸ்லாம் வந்து எனக்கு கம்மி தான். ஏன்னா வந்து எல்லாம் அந்த டைம் எல்லாமே ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய காப்பி ரைட் அந்த மாதிரிலாம் நிறைய வந்துச்சு. எனக்கு அது செட் ஆகலை. சரின்ட்டு நான் அதுலேருந்து ஸ்கிப் ஆகி வந்துட்டேன். ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்தா ஸ்கிப் ஆகி வந்துட்டேன். அப்புறம் என்னடா பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி ஃபேஸ் தெரியாமல் இருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தா ஜிகே கண்டென்ட் நான் எடுத்தேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிகே கண்டென்ட் ஜிகே கண்டென்ட்னு நான் எடுத்தேன். ஸோ ஜிகே கண்டென்ட்னு பார்த்தீங்கன்னா எனக்கு உண்மையாக சொல்லணும்னா வியூஸு சுத்தமாக போகலை. ஜிகே கண்டென்ட் நான் எப்படி போடுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபுட்டு அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்தியா அப்படின்னு இந்தியா கண்ட்ரி எடுக்கும்போது ஒரு ஒரு ஸ்டேட் இருக்கும் இல்லையா, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் என்னென்ன ஃபேமஸ் ஃபுட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின் கொடுத்துட்டு கீழே ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருவேன். ஸோ எது ஒரு டென் செகண்ட்ஸ் டைம் நான் விட்டுட்டு அதுக்கப்புறமா அதை ஆன்சர் நான் சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி தான் போடுவேன் G K questions. So G K questions நான் போடும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு வியூஸ் எதுவுமே போகலைங்க, உண்மையாகவே போகல. ஒரு ஐம்பது வியூ, அறுபது view, maximum one fifty view, two hundred views, இவ்வளோ தான் எனக்கு மேக்ஸிமம் இருக்கும். ஸோ அதில் எனக்கு சுத்தமாக வியூஸ் போகல. சரி ஓகே, அது ஒரு த்ரீ மந்த் தான் நான் போட்டிருப்பேன். பட் அந்த த்ரீ மந்த்தில் எனக்கான எப்படி சொல்கிறதுனா கொஷின்ஸை வந்து நான் ஜி கூகுள்லேருந்து தான் எடுப்பேன். ஆனால் எனக்கு டைம் ரொம்ப எடுக்கும். அதை வந்து ஒரு ஒரு கொஷினாக நான் டைப் பண்ணணும் கேன்வாவில். ஸோ டைப் பண்ணி கீழே அதுக்கான ஆப்ஷன்ஸை நான் எடிட் பண்ணணும். ஸோ எனக்கு ரொம்ப டைம் எடுத்தது. நான் ஆக்சுவலாக மார்னிங் என் பையனை ஸ்கூலில் கூப்பிட்டு போய் ட்ராப் பண்ணிவிட்டு வந்து நானுமே ஸ்கூல் நானுமே ஒர்க் போகணும். ஸோ எனக்கு ஆனால் அந்த டைம் இல்லை. ஈவினிங் வந்ததுக்கப்புறம் அவனையும் பார்த்துக்கிட்டு அவனுக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்துட்டு, ஸோ அதுக்கான டைம் எனக்கு கிடைக்கல. அதனால் அது ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த் பார்த்தேன், எனக்கு வியூஸ் சுத்தமாக போகல. சரி ஓகேன்னு நான் அதையுமே ஸ்டாப் பண்ணியாச்சு. அப்புறம் என்ன தாண்டா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தேங்க. சரி ஓகே சொல்லிட்டு கடைசியாக என்ன பண்ணேன்னா, இது சாமிக்கிட்ட வந்தேன். சாமிக்கிட்ட வந்தேன் இந்த சென்ஸ் என்ன சொல்கிறதுனா, சாமி பாட்டு இந்த ஷார்ட்ஸ்லாம் போட ஆரம்பித்தேன். இப்போ இந்த நல்ல நல்ல நாள்லாம் வருது இல்லையா? ஸோ இப்போ இதுனா ஆடி மாதமா, ஸோ ஆடி மாதம்னும் போது இந்த ஆடி அமாவாசை வரும், ஆடி கிருத்திகை வரும். ஸோ அந்த டைமில் என்ன பண்ணலாம், எந்த மாதிரி வீடியோஸை போடலாம், அந்த மாதிரி கண்டென்ட் நான் எடுத்து நான் கூகுள்லேருந்து எடுத்து நான் எடிட் பண்ணி போட்டேன். எடிட் பண்ணி போட்டேன் அப்படின்னும் போது நான் கூகுள்லேருந்து கண்டென்ட்டை மட்டும்தான் எடுப்பேன். ஸோ அமாவாசை அப்போ என்ன பண்ண பண்ணணும் யார் அந்த மாதிரி கூகுள்லேருந்து கண்டென்ட் எடுப்பேன். எடுத்துட்டு அதை நல்லா படிச்சுட்டு, ஏன்னா தப்பாக சொல்லக்கூடாது இல்லையா, ஸோ எடுத்து நல்லா படிச்சுட்டு ஃபேஸை காட்ட மாட்டேன். ஃபேஸை ரிவீல் பண்ணாமல் வெறும் சாமி ஃபோட்டோஸ் மட்டும் போடுவேன். இப்போ நான் என்ன கண்டென்ட் நான் சொல்கிறேனோ அந்த கண்டென்ட்டுக்கு ரிலேட்டடாக என்ன ஃபோட்டோஸ் இருக்கோ அதை வந்து நான் பின் இன்ட்ரெஸ்ட்லேருந்து எடுத்து நான் அப்லோட் பண்ணி நான் போடுவேன். போட்டுட்டு கண்டென்ட்க்கு வந்து என்னோடய ஓன் வாய்ஸ் தான் கொடுத்தேன். பட் நான் வந்து ஃபேஸை காமிக்கல. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது சடனாக முருகரோட கண்டென்ட் நான் போடும்போது வியூஸ் வந்து டக்குன்னு போச்சு. நான் சும்மா சொல்ல மாதிரி வியூஸு ஒரே வீடியோவில் எனக்கு வியூஸ் மொத்தமாக அழிச்சு four thousand five thousand hours வந்துடுச்சு. சரி ஓகே, இந்த ஒரு சேனல் இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறதுக்கு இப்போ வந்திருக்கு, சரி ஓகே அப்ளை பண்ணலாமேன்னு அப்ளை பண்ணேங்க. அப்ளை பண்ணி ஒரு இது வந்து ஒரு சிக்ஸ் மந்த் இருக்கும், சிக்ஸ் மந்த் பேக் நான் சொல்கிறேன். ஸோ அப்ளை பண்ணி கொஞ்சம் ஒரு ரெண்டாவது நாளே மானிட்டைசேஷனுக்கு ஒரு த்ரீ ஸ்டெப்பு காமிக்கும், வெரிஃபிகேஷன் காமிக்கும். ஸோ அந்த மாதிரி த்ரீ ஸ்டெப் காமிக்கும். அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து நம்ம கிளிக் பண்ண உடனே ஓகே ஆகிடும். அது என்னன்றது கூட நான் அப்புறமா உங்களுக்கு சொல்கிறேன். செகண்ட் ஸ்டெப்புன்னும் போது வந்து வெரிஃபிகேஷன். ஸோ வெரிஃபிகேஷனுக்கு வந்து டைம் எடுக்கும்னு சொல்லுவாங்க, தேர்ட்டி டேஸ் மேக்ஸிமம் எடுக்கும்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு வந்து நெக்ஸ்ட் டேவே வந்துடுச்சு. நெக்ஸ்ட் டேவே என்ன வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஜெக்டட் your monetization is இது கேன்சல்டு. அந்த கேன்சல்டுன்னு வரல, Monetization ஆகாது, இந்த சேனல் வந்து Monetization கிடைக்காது. ஸோ நீங்கள் வந்து திருப்பியும் ரீஅப்ளை பண்ணணும், ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் பண்ணிவிட்டு ரீஅப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா அப்பீல் கொடுங்க. அப்பீல் இன் the sense எப்படி சொல்கிறது, இப்போது நம்ம கரெக்டாக தான் போட்டிருக்கோம், நம்ம எதுவும் யாரையும் பார்த்து நம்ம இது பண்ணலை அப்படின்னும் போது அப்பீல் கொடுக்கலாம். அப்பீல்னா நம்ம எப்படி அந்த வீடியோவை எடுக்கிறோம் அப்படின்றத நம்ம ஒரு வீடியோவை க்ரியேட் பண்ணணும். நம்ம இப்போ ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா அந்த வீடியோவை என்னென்ன டூல்ஸ் வச்சு நம்ம எடுக்கிறோம், என்னென்ன இப்போ நான் சொன்னேன் இல்லையா, கூகுள்லேருந்து ஃபோட்டோஸ் டவுன்லோட் பண்ணி போடுவேன். ஸோ அந்த மாதிரி நான் எடுத்து போடுவேன்றதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி எடுத்து நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்டு உங்கள் வாய்ஸ் ரெக்கார்ட் கொடுத்து நீங்கள் அப்பீல் பண்ணணும், அந்த மாதிரி பண்ணணும். ஸோ அதுவுமே நான் பண்ணிட்டேன். அது பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை இந்த மாதிரி Monetization ஆகாது அப்படி இப்படின்ற மாதிரி வந்துடுச்சு. திருப்பி ரீஅப்ளை பண்ணுங்க அப்படி இப்படின்னு வந்துடுச்சு. இது என்னோட தலைவலி பிடிச்ச வேலையாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் நிறைய யூடியூப்ஸ்லாம் பார்க்க ஆரம்பித்தேன். இப்போ நம்மளுக்கு வந்து youtube வச்சிருக்கவங்க கிட்ட நம்ம நிறைய கொஷின்ஸ் கேட்டால் தெரியும், இந்த மாதிரி இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் தெரியும். நம்மளுக்கு தான் யாருமே தெரியாது. சரி அப்படின்னு இருக்கும்போது நான் யூடியூப்பில் தான் நிறைய சர்ச் பண்ணுவேன். ஸோ யூடியூப்பில் பார்க்கும்போது நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து ஃபேஸை ரிவீல் பண்ணி வீடியோ போட்டால் மட்டும்தான் Monetization ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. சரி யோசிச்சு பார்த்தேன், youtube சேனல் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் ஸ்டார்ட் பண்ணி இவ்வளோ தூரம் வந்து எல்லாமே கேன்சல் ஆகிடுச்சு. சரி ஓகே, கடைசியாக நம்ம இந்த மாதிரி ஃபேஸ் ரிவீல் பண்ணி பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சரி ஓகே அப்படின்னு நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டேன். சரி அவருமே சரி ஓகே உங்கள் இஷ்டம் ப பார்த்து பண்ணிக்கோ அப்படின்னு தான் சொன்னார், வேறு எதுவும் சொல்லலை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், அந்த வீடியோஸ் எல்லாமே டெலீட் பண்ணிட்டாங்க. ஆனால் அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ண ஒவ்வொரு வீடியோஸையும் மொத்தமாக அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ண எல்லா வீடியோஸுமே மொத்தமாக டெலீட் பண்ணிட்டாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ண ஒரு யூஸும் இல்லை. சரி ஓகேன்னு மொத்தமாக டெலீட் பண்ணியாச்சு. ஸோ டெலீட் பண்ணதுக்கு அப்புறமா என்ன பண்ணேன், சரி ஓகே ஃபேஸ் ரிவீல் பண்ணி பண்ணுவோமே. ஃபர்ஸ்ட்டு நம்மளுக்கு எப்படி சொல்கிறது, Monetization ஆகணும் ஃபஸ்ட்டு. Monetization ஆனால் தான் நம்ம என்ன தான் கஷ்டப்பட்டு போட்டாலுமே Monetization ஆனால் தான் நம்மளால் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கே போக முடியும். ஸோ மானிட்டைசேஷனே ஆகலைன்னும் போது நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது இல்லையா? சரி ஓகே, என்ன பண்ணேன்னா அந்த சேனல்லையே ரீஅப்ளை பண்ணலான்னு சொன்னாங்க இல்லையா? ரீஅப்ளை பண்ணுறதுக்கு ஜூலை சிக்ஸ்டீன்த்து ஆக்சுவலாக என்கிட்ட ரெண்டு மெயில் ஐடி நிறைய, ஏன்னா நிறைய நான் இப்போ டூ டு த்ரீ சேனல்ஸ் நான் ஓப்பன் பண்ணேன் இல்லையா? டூ டு த்ரீ சேனல்ஸ்க்குமே ஒவ்வொரு மெயில் ஐடி கொடுத்து தான் நான் ஓப்பன் பண்ணேன். புது புது மெயில் ஐடியாகவே இருக்கட்டுமே தான் ஓப்பன் பண்ணேன். பட் அது எல்லாமே ரிஜெக்ட் ஆகிடுச்சு. ஸோ என்னால் அடுத்த மெயில் ஐடி என்னால் யூடியூப்க்கு ஓப்பன் பண்ண முடியல. ஒரு நம்பருக்கு இத்தனை மெயில் ஐடி தான் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த சேனல் இப்போ Monetization கேன்சல் ஆச்சு இல்லையா, இந்த சாமி ஃபோட்டோஸ்லாம் போட்டு போட்டேன், அதில் இருக்க டே வீடியோஸ் எல்லாமே நான் டெலீட் பண்ணிட்டேன். டெலீட் பண்ணிவிட்டு அதை வேற ஒரு மெயில் ஐடிக்கு மாற்றி, அது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், என்னோட இன்னொரு மெயில் ஐடிக்கு நம்ம அதை மாற்றினேன். மாற்றிட்டு சரி ஓகே நம்ம வேறு வீடியோஸ் போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஓன் ஃபேஸ் ரிவீல் பண்ண வீடியோஸ், சும்மா இந்த குக்கிங் வீடியோஸு, இந்த விலாகு, இந்த மாதிரி தான் போட்டுட்டு இருந்தேன். ஏன்னா Monetization தான் ஃபர்ஸ்ட் ப்ராசஸ். Monetization கண்டிப்பாக ஆகணும், அதுக்கப்புறம் தான் நம்மளால் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு பற்றியே யோசிக்க முடியும். இந்த மானிட்டைசேஷன்லேயே இவ்வளோ பிரச்சனை இருக்கே, சரி நம்மளுக்கு ஃபஸ்ட்டு இதுதான் முக்கியம்னு சொல்லிட்டு நான் என்னோடய ஃபேஸை நான் ரிவீல் பண்ணி இந்த குக்கிங் வீடியோஸு, சின்ன சின்னதாக இந்த எப்படி சொல்கிறது, இந்த விலாகு, இந்த மாதிரி வெளியில் போனால் போகிறது, சரி இந்த மாதிரி வீடியோஸ்லாம் எடுத்து நான் போட ஆரம்பித்தேன். மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் மட்டும் தான் போட்டேன். லாங் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வீடியோஸ் தான் போட்டிருப்பேன். ஷார்ட்ஸில் தான் நான் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி போட்டேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஜூலை ஃபிஃப்த் ஜூலை சிக்ஸ்டீன்த்து என்னுடைய Monetization அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டு. ஏன்னா அதே சேனலில் தான் நான் எடிட் பண்ணி போட்டேன். ஸோ ஜூலை சிக்ஸ்டீன்த் என்னோட Monetization அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டு. ஸோ ஜூலை ஃபிஃப்டீன்த்து தான் பார்த்தீங்கன்னா இந்த சேஞ்சஸ்லாம் கொண்டு வந்தாங்கன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி Monetization ஆகாது இப்படி அப்படின்ற மாதிரி நிறைய update யூடியூப்லேருந்து கொண்டு வந்தாங்க. நான் வேறு பயந்துட்டு இருந்தேன், என்னடா இது ஜூலை சிக்ஸ்டீன்த்து நம்ம அப்ளை பண்ண வேண்டியது, ஜூலை ஃபிஃப்டீன்த் இந்த மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நம்ம கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு சாமிகிட்ட நல்லா வேண்டிட்டு ஜூலை சிக்ஸ்டீன்த்து எல்லாத்தையும் நான் போட்ட வீடியோஸ் எல்லாத்தையுமே நான் ஒரு வாட்டி ரீகால் பண்ணி பார்த்தேன். ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருக்கா? ஒரு சில ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஷார்ட்ஸில் ஒரு ஒரு ஷார்ட்டோட வீடியோவில் சாங் வந்து எனக்கு காப்பிரைட் வந்துடுச்சு. நம்ம ஷார்ட்ஸ் எப்படி போடுவோம், மற்ற ஒரு சில ஷார்ட்ஸில் வந்து நம்ம பாட்டு வச்சு நம்ம போடுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி போடும்போது எனக்கு ஒரு ஷார்ட்டுக்கு மட்டும் காப்பிரைட் வந்துச்சு. அந்த சாங்கை உடனே நான் எடிட் பண்ணி சா அந்த சாங்கை ரிமூவ் பண்ணிவிட்டு யூடியூப்பில் இருக்க மியூசிக்கை நான் அதில் ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு அந்த காப்பிரைட் இதுவும் போயிடுச்சு. சரி ஓகே என்னடா இதுன்னு சொல்லிட்டு சரி ஓ சோஷியம் எப்படி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் திருப்பவும் நேற்று ஜூலை சிக்ஸ்டீன் சாரி ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஜூலை சிக்ஸ்டீன்த் நான் அப்ளை பண்ணிட்டேன்.
அம்மா அம்மா இது
எப்போவுமே நான் monetization அப்ளை பண்ணால் நெக்ஸ்ட் டேவே எனக்கு ரிசல்ட் வந்துடும். நான் எப்போவுமே monetization அப்ளை பண்ண உடனே என் வாயும் வேறு சும்மா இருக்காதான், எல்லாருக்குமே சொல்லிவிடுவேன் monetization அப்ளை பண்ணியிருக்கேன் வந்துடும் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் எதுவுமே எனக்கு வரல. இந்த வாட்டி நான் யார்கிட்டையுமே சொல்லலை, கடவுளை உண்மையாக சொல்லணும்னா கடவுளை தவிர நான் யார்கிட்டையுமே சொல்லலை இந்த மாதிரி அப்ளை பண்ணியிருக்கேன். சரி அப்ளை பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகுமோன்னு நான் டெய்லி பார்ப்பேங்க, வர மெயில் எல்லாம் பார்ப்பேன். என்னடா இந்த மாதிரி மெயில் மெயில் தான் வரும் ஆக்சுவலாக, மெயில் வரலையே மெயில் வரலையேன்னு சொல்லிட்டு your re application is submitted is under process இப்படி மட்டும் தான் வந்துட்டு இருந்துச்சு. என்னடா இது சரி பார்ப்போம் பார்ப்போம். இன்னைக்கு தான் சடனாக நான் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை. இன்னைக்கு என் ஃப்ரெண்டு கூட என்கிட்ட எனக்கு ஒர்க் பண்ணுற பிளேஸில் கேட்டாங்க, இந்த மாதிரி என்னடி ரீஅப்ளை பண்ணியா, monetization கிடச்சதா இல்லையான்னு கேட்டாங்க. நான் அவங்கக்கிட்ட கூட இல்லை அப்ளை பண்ணல அப்படின்னு தான் நான் சொல்லிட்டு வந்தேன். வீட்டுக்கு வந்து ஃபோன் எடுத்து பார்த்தா ஃபஸ்ட்டு மெயிலே அதான் இருந்துச்சு, இந்த மாதிரி ஓகே ஆயிடுச்சு, நீங்கள் வந்து youtube பார்ட்னர் ப்ரோக்ராமில் ஒரு எலிஜிபிள் பர்சனாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தது. பார்த்தோன்னே அவ்வளோ ஹாப்பி, ரொம்பவே கத்திட்டேன். அந்த ஒரு ஹாப்பியில் ரொம்பவே கத்திட்டேன். என் பையனும் என்னம்மா இவ்வளோ ஹாப்பியாக இருக்க அப்படின்னு. அதுக்கப்புறம் சரி உடனே போய் கோயிலுக்கு போயிட்டு சாமிகிட்ட சொல்லிட்டு வந்துருவோமேன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போயிட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு சாமிகிட்ட ப்ரே பண்ணிட்டு வந்தேன். ஸோ இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் ஃபேஸை ரிவீல் பண்ணி வீடியோ போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு monetization ஆகுது. நீங்கள் மத் வாய்ஸை கொடு உங்களோட ஓன் வாய்ஸாக இருந்தாலும் அது யூடியூபுக்கு தெரியாது, அது உங்களோட ஓன் வாய்ஸா இல்லை வேறு எங்கேயாவது எடுத்து போடுறீங்களான்றது யூடியூபுக்கு தெரியாது. ஸோ உங்களோட ஃபேஸை காமிச்சு உங்களோட வாய்ஸ் ஓன் வாய்ஸ் கொடுத்து நீங்கள் போட்டால் மட்டும்தான் youtube அக்செப்ட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி வீடியோஸை ட்ரை பண்ணுங்கள். Vlog, cooking channel, so இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஏஐ கண்டென்ட் தயவு செஞ்சு போடாதீங்க. ஒரு சில சேனலில் ஏஐ கண்டென்ட் அக்செப்ட் பண்ணாலும் ஒரு சில டைம் அது வந்து அக்செப்ட் பண்ணாது. ஸோ ஒரு சில டைம் தான் அது வந்து அக்செப்ட் பண்ணும், ஒரு சில டைம் அக்செப்ட் பண்ணாது ஏஐ கண்டென்ட்டும். ஸோ வீடியோஸ் போடாமல் பார்த்து போடுங்க. ஸோ monetization ஆகிடுச்சு இப்போ எனக்கு. நேற்று தான் மெசேஜ், சாரி இப்போ தான் ஈவினிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டி இருக்கும். நான் ஃபைவ் தேர்ட்டி சாரி ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் போல் தான் அந்த மெயிலை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். monetization ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks.
நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் நான் போயிட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு seven hundred to eight hundred subscribers தான் இருக்காங்க. ஸோ சப்ஸ்கிரைபர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, ஒரு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா தான் எனக்கு வந்து ஏர்ன் ஆப்ஷன் எனக்கு ஓகே ஆகும், ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறமா தான் எனக்கு வந்து அதில் மணி ஆட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்ததுக்கப்புறமா என்னென்ன ப்ராசஸ் இருந்துச்சு, என்ன பண்ணணும், ஏது பண்ணணுன்றது நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணி இவ்வளோ தூரம் monetization ஆக வச்சதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப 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 thank you. Next பார்த்தீங்கன்னா இதுதாங்க, இதுதான் விஷயம். ஸோ வீடியோ போடும்போது தயவு செஞ்சு Monetize ஆகணும் அப்படின்னா உங்களோட ஃபேஸை ரிவீல் பண்ணி வீடியோ போடுங்க. காப்பிரைட் வராமல் இருக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்ளை உங்கள் மானிட்டைசேஷனுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி ஃபுல்லாக டீட்டெயிலாக செக் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். காப்பிரைட் இருக்கா, ஒரு சிலது பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் பாலிசின்னு வரும். ஸோ நீங்கள் டெஸ்க்டாப் சைட்டில் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், youtube ஸ்டுடியோவை டெஸ்க்டாப் வெப்சைட்டில் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் ஷார்ட்ஸ் பாலிசி அப்படின்னு வரக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் காப்பிரைட் சாங் ஏதோ இருக்குது அப்படின்றதுக்கு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா சாங்கை ரிமூவ் பண்ணிட்டு லைப்ரரியிலேருந்து எடுத்து அப்லோட் பண்ணுங்கள். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஸோ மானிட்டைசேஷனுக்கு இதுதான் ப்ராசஸ். ஃபேஸை ரிவீல் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். அது தெரியாமல் youtube சேனலில் இந்த மாதிரி நான் பண்ண தப்பு எதுவும் நீங்கள் பண்ணிடாதீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். ஸோ திரும்பவும் எல்லாருக்குமே ரொம்ப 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 thank you. Bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.